ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் பதினைந்து. நீங்கள் பிள்ளை வளர்த்த லட்சணம் இப்படி இருக்குது. என் பிள்ளைகளை பாருங்க, யாராவது ஒரு தப்பு சொல்ல முடியுமா? அப்படி வளர்த்த மகனுக்கு போயும் போயும் உங்கள் வீட்டில் பெண் எடுத்தேன் பாருங்க, அதுதான் நான் செய்த பெரிய தப்பு. அதுதான் ஊருக்கு முன்னால் அசிங்கப்படுறேன் என்று அவர் சொல்ல சொல்லி வாய் மூடும் முன், நல்ல பிள்ளையை பெற்றவங்க எதுக்காக எங் என் வீட்டுக்குள்ளே வந்து சத்தம் போடுறீங்க என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தான் ஆலிவரம்பன். அவனை பார்த்த நொடி மனதுக்குள் ஜெர்க்கானான் தாமரையின் கணவன். அதை வெளிக்காட்டாமல், என்ன மச்சான் இப்படி பண்ணிட்டீங்க என்று சாதாரணமாக கேட்பது போல் கேட்க, எப்படி எப்படி பண்ணினே என்று நக்கலாக ஆளி கேட்க, யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம யாரையும் இழுத்துக்கிட்டு வந்து என்று சொல்லும் முன், வாயை மூடு, இல்லை நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நான் தாலி கட்டி என் மனைவியைத்தான் கூட்டி வந்திருக்கேன். உன்ன மாதிரி ஊரை கூட்டி ஜம்பமாக மச்சான் காசில் விருந்து வச்சு டாம்பிகமாக அடுத்தவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை சீர் சினத்தி நகை நட்டு ரொக்கம் என்று வாங்காமல் மானத்தோட மரியாதையோட விரும்பின பெண்ணை பொண்ணு வீட்டுக்கு பத்து பைசா செலவில்லாமல் கல்யாணம் பண்ணியிருக்கேன். மச்சானோட காசில் ஹனிமூன் போக டிக்கெட் போட்டு ஹோட்டலில் தங்க ரூம் போட சொல்லலை, எல்லாம் என் உழைப்பில் நானே செய்து கொண்டேன். இதில் அசிங்கம் எங்கே வந்தது, அவமானம் எப்படி வந்தது என்று ஆலிவரம்பன் தெளிவாக தென்னாவட்டாக கேட்க, மகனை வாயடைக்க வைத்து விட்டானே என்ற ஆங்காரத்தில் தாமரையின் மாமியார், ஆமா ஆமா, பெத்தவளுக்கும் கூட பிறந்தவளுக்கும் கூட தெரியாம திருட்டுக தாலி கட்டி கட்டினது பெரிய கௌரவமா என்று நொடிக்க, திருட்டு தாலியா? யார் சொன்னது? என் தம்பி யுகா சாட்சி கையெழுத்து போட்டு என் மனைவியை நான் சட்டப்படி திருமணம் செய்து கொண்டேன். திருட்டு தாலியா? பேசுகிற நாக்க அறுத்து வீசிடுவேன் என்று ஆலிவரம்பன் கொதிக்க, ஐயோ சண்டை பெருசாக வரப்போகுதே என்று தாமரை பயந்து போய் தாயை பார்க்க அழகம்மை பயந்து போனார். ஆலிவரம்பன் கோபம் வரும் வரை ஆறாமற யோசித்து பேசுவான். கோபம் வந்த பின் வார்த்தைகளை வரைமுறை இல்லாமல் பேசிவிடுவான் என்று பதறி போய் செய்வது அறியாமல் கைகளை பிசைய, நீங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணின லட்சணம்தான் எனக்கு தெரியுமே, நிச்சயம் பண்ணும் வரை பேசாம இருந்துட்டு அதன் பிறகு அது வேணும் இது வேணும் என்று தாலி கட்டும் வரை டிமாண்ட் பண்ணிக்கிட்டே தானே இருந்தீங்க.
சரி போகுதுன்னு நானும் செலவு பண்ணினேன். என் தங்கச்சிக்காக அத்தனையும் பொறுத்து போனேன். தாலி கட்டின பிறகும் இப்ப வர ஏதாவது கேட்டு வாங்கிக்கிட்டு தானே இருக்கீங்க. அது பத்தாது என்று மொத்த சொத்தையும் கொள்ளையடிக்க பிளான் பண்ணின நீங்க, உங்க பொண்ணு என் தம்பி யுகாவை கை நீட்டினதும் உங்க பொண்ணு என் தம்பி யுகாவை கை நீட்டினதும் அவனை மடக்க நினைச்சீங்க. என் தம்பி தப்பிச்சிட்டான். அதன் பிறகு என்னை வளைக்கிறதுக்கு என் அம்மா கிட்ட கேட்டீங்க. அவங்க சரியான பதில் சொல்லலை. நானும் இப்போ தப்பிச்சிட்டேன். நல்ல வேளை என் தம்பி நேசன் இப்போ இல்லை, இருந்திருந்தா அவனையும் என்று பேசும் முன் ஆளி வாய மூடு என்றார் அழகம்மை. நான் ஏன் வாய மூடணும்? இவ்வளவு நேரம் நம்ம குடும்பத்தை பற்றி இந்த அம்மா வாய்கிலேயே பேசின போது நீங்கள் அமைதியாக கேட்டுக்கிட்டு தானே கையை பிசைஞ்சுக்கிட்டு தானே நின்னீங்க. என்ன மட்டும் பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம பொண்ணு அங்கே இருந்து வாழ வேண்டாமா என்று அழகம்மை கேட்க, அந்த எண்ணம் தான் உங்க மகனுக்கு அறவே இல்லையே. இருந்திருந்தா நான் இந்த வீட்டு மாப்பிள்ளை, என் அம்மா இந்த வீட்டு சம்மந்தி என்று மட்டும் மரியாதை இல்லாமல் பேசியிருக்க மாட்டாரே. பொண்ணு பையன் கல்யாணத்துக்கு இருந்தா சொந்த பந்தங்கள் இப்படி பேசுறது சகஜம். உங்க மகன் அதை கொச்சப்படுத்தி பேசுறார். அவரை சொல்லி என்ன செய்ய? உங்க மகனுங்க கொல்லப்புறம் தானே பொண்டாட்டிகளை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அவங்க கிட்ட நியாயத்தை எதிர்பார்த்து கேட்க வந்தது ஏன் தப்பு தான். நியாயமா ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து நாள் குறித்து பொண்ணு பார்த்து சீர்சனத்தை பேசி அங்காளி பங்காளி கூடி தாலி கட்டி கூட்டி வருவது தான் கல்யாணம். அப்படி கற்றவன் தான் அப்படி கற்றவன் தான் சபையறிய சீர்சனத்தை கேட்க முடியும். ஏன் கனிமூன் போக மாமியார் வீட்டில் பணம் கேட்க முடியும். சபையறிய கட்டினவன் கேட்கறதுல என்ன தப்ப கண்டாராம் உங்க மகன்? உங்க வீட்டு லட்சணம் தெரியாம நான் வந்து மாட்டிக்கிட்டு இப்போ அசிங்கப்படுறேன். ஏதோ பாருடி, சபையறிய கட்டினவன் இப்போ ஊரறிய அத்து விடுறேன். நீ எனக்கு வேண்டாம். நல்லா உன் அண்ணனும் தம்பியும் வாழ்றதை பார்த்து சந்தோஷமா இரு, சரியா? மாமா, இனி இந்த வீட்டுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று தாயையும் தங்கையையும் அவன் அழைத்து கொண்டு காரில் ஏறி போக, போடி தாமரை, அவர் கோபத்தில் ஏதோ பேசுறாரு, போடி என்று மகளை பிடித்து தள்ள தாமரையும் இப்ப போகாமல் நின்று விட்டாள். இதையே காரணம் காட்டி மாமியார் தன்னை இங்கேயே விட்டுவிட பார்ப்பார் என்று தாமரையும் காரின் அருகே ஓட அவன் காரை எடுக்க, சீக்கிரம் கிளம்புடா என்று மாமியார் மகனை அதட்ட, எங்கே மகன் பொண்டாட்டியை பார்த்து நின்று விடுவானோ என்ற பயம்தான். அவனும் மச்சான் மீது உள்ள கோபத்தில் காரை கிளப்பி கொண்டு சென்றான். தாமரை அழுதபடி நிற்க, போதுமாடா உனக்கு அவங்க சொன்னதுல என்ன தப்பு? ஓரறிய கல்யாணமாகி நம்ம குடும்ப மானத்தை காத்தவ என் மக தான். அவளை வாழா வெட்டியா நிற்க வச்சுட்டாதானே பாவி. நான் மகனை அள்ளி கொடுத்துட்டு நிற்கிறேன். இப்போ மகளும் வாழாம வந்துட்டா. என் குடும்பத்தில் எந்த துஷ்ட சக்தி காலை வச்சுச்சோ அத்தனையும் கெட்டதாத்தான் நடக்குது என்று மாடி வளைவில் நின்றபடி இங்கே நடந்த சண்டையை வேடிக்கை பார்த்த யாழ்நிலாவை பார்த்து அழகம்மை சொல்ல ஆலிக்கு கோபம் பொங்கியது. இப்ப அவளுக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசினா அவ மேலதான் கோபம் வளரும் என்று அமைதியாக தன்னை அடக்கி கொண்டு சென்றவன், லட்சுமிமா எனக்கு காஃபியும் ஹார்லிக்ஸ் ஒரு டம்ளரும் கொண்டு வாங்க என்றவன் யாரையும் பார்க்காமல் மாடி ஏறி சென்றான். அவன் மாடி ஏறவும் யாழ்நிலா உள்ளே போய்விட்டாள். மாலை நேரமானதும் தூங்கி எழுந்தவள் காஃபி குடிக்கலாம் என்றுதான் கீழே வர நினைத்தாள். அப்போதுதான் காலில் ஏதோ பேச்சுக்குரல் கேட்க, இப்ப போவோமா வேண்டாமா என்று அவள் தயங்கியபடி வெளியே வந்து பார்க்க அங்கே நடந்த சண்டையை கேட்டு அப்படியே நின்றாள். இவன் வீட்டிலும் சொல்லாமல் தான் கல்யாணம் பண்ணி இருக்கிறான். திமிரைப்பார் எப்படி பேசுறான். இவன் செய்வதை யாரும் தட்டி கேட்க கூடாது. இவன் பெரிய ஹிட்லரா? எருமை, எப்படி சண்டை போடுறான் பாவம். இவன் பண்ணின தப்புக்கு இவனோட தங்கை அவங்களை அவங்க கணவர் விட்டுட்டு போயிட்டார். எல்லாம் இவரால தானே. தங்கச்சி கிட்ட ஒரு சாரி கூட கேட்கலை. இவர் என்ன மனுஷன் என்று திட்டிக் கொண்டே தான் உள்ளே சென்றாள். அடுத்த பத்து நிமிடத்தில் கேட்டதை எடுத்துக்கொண்டு லக்ஷ்மிமா மேலே வர வாங்கி கொண்டு அறைக்குள் சென்றான். இந்தா இந்த ஹார்லிக்ஸை குடி என்றான். எனக்கு காஃபி தான் வேணும் என்றாள். இனி நீ காஃபி டீ குடிக்கக்கூடாது. பால் இல்லைன்னா சத்துமாவு கஞ்சி தான் குடிக்கணும். எதுக்கு? நான் என்ன இப்போ டயட்லையா இருக்கேன்? எனது டயட்டா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ இனிமேல் டீ காஃபி குடிக்கக்கூடாது என்றான். எல்லாம் உங்கள் இஷ்டம் தானா? அது சரி, என் வாழ்க்கையையே உங்கள் இஷ்டத்துக்கு மாற்றின புண்ணியவான் தானே நீங்கள். என்னை பற்றி ஏன் நினைக்க போறீங்க? நீங்கள் செஞ்சால் யாரும் உங்களை கேள்வி கேட்கக்கூடாது. இப்போ கீழே உங்கள் தங்கச்சி புருஷன் என்று பார்க்காமல் பேசினீங்களே, அப்படி உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் இப்படி தான் செய்வீங்களாக்கும். பாவம் உங்கள் தங்கை, அவங்க கணவர் விட்டு போனது எவ்வளவு அவமானமாக இருக்கும். தப்பு பண்ணினது நீங்கள், ஆனால் தண்டனை அனுபவிக்கிறது பாவம் உங்கள் தங்கை. உங்களுக்கு மனசாட்சியே இருக்காதா? நீங்கள் நினைச்சது நடக்கணும் என்று என் அத்தானை பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டு என் அக்கா வாழ்க்கையை கெடுக்க நினைச்சீங்க. நான் பலியாடு ஆகி என் அக்கா வாழ்க்கையை என் குடும்பத்தை காப்பாற்றினேன். இங்கே உங்கள் வீட்டிலும் உங்கள் தங்கச்சி வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு பாவம் அவங்க கிட்ட நீங்கள் சாரி கூட கேட்கலை என்றாள். அதுவரை அவளை கோபமாய் முறைத்தவன் அவள் சாரி கேட்கலை என்றதும் சிரிப்பு வந்து விட்டது. வாய்க்குள் மென்றவன், அது சரி, இதுதான் அவள் வாழ்க்கை அனுபவம். நான் சாரி கேட்டால் எல்லாம் சரியா போகுமா என்று அவன் கேட்க திரு திருவென விழித்தவள், போகாதுதான், ஆனால் உங்க தங்கைக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
எது? வெறும் சாரி என்ற தழுக்கு வார்த்தை. அதை கேட்டால் என் தங்கச்சி சந்தோஷமாகி விடுவாளா? போ போ, உன் வேலையை பார்த்துக்கிட்டு. சரியான அறவேக்காடு என்றான். என்னது அறவேக்காடா? You mean it's half boiling என்று கேட்டாள். ஓஹோ, துரையம்மாவுக்கு இங்கிலீஷில் கேட்டால் தான் புரியுமோ? நமக்கு அதெல்லாம் தெரியாது உள்ள. நான் படித்த பத்தாவது படிப்புக்கு ஓரளவு ஒரு சில இங்கிலீஷ் வார்த்தை தெரியும் தான் என்றான். என்னது பத்தாவதா? அப்படின்னா நீ ஸ்கூல் படிப்பை கூட முடிக்கலையா என்று யானிலா கேட்க, என்ன மகாராணி மரியாதை தேயுது, படித்தவனுக்கு தான் மரியாதை கொடுப்பீங்களோ என்று நக்கலாக கேட்க, பேச்சை மாத்தாதீங்க, நீங்கள் ஸ்கூல் படிப்பை கூட முடிக்கலை தானே? என்னை எதுக்காக கல்யாணம் பண்ணினீங்க? அதுவும் என் குடும்பத்தாரை பாடா படுத்தி பம்பரமாய் ஆட்டி வைத்து என் அத்தானை டிப்ரெஷனில் தள்ளி, வெண்ணிலா பாவம் கொஞ்ச நேரம் அம்மா கவனிக்காமல் இருந்திருந்தா அவ தற்கொலை பண்ணி செத்தே போயிருப்பா. அவ அவ முட்டாள்தனமாக செஞ்சா அதுக்கு யார் என்ன பண்ணுறது? பாவம் இல்லையா என்று கேட்க, உன் அக்கா அந்த மாதிரி முட்டாள்தனமாக முடிவு எடுத்துட்டு அதுக்கு நான் காரணம் இல்லை, சரியா? உன் அத்தான் தான் காரணம். அவர் என்ன தப்பு பண்ணினாரு? என்ன தப்பா? அது சரி, உங்கள் அத்தான் படித்தவர், இங்கிலீஷ் பேசுபவர், அவர் தப்பு பண்ணுவாரா? இன்னும் நம்மூர் காரணங்களுக்கு சிவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், படித்தவன் தப்பு பண்ண மாட்டான். இங்கிலீஷ் பேசினால் அவன் மிகப்பெரிய மேதாவி. அவன் குற்றம் செய்தால் கூட அவனை மரியாதையாக தான் பார்ப்பானுங்க. ஏன் அவங்க தான் இங்கிலீஷில் பேசுகிறானுங்களே. உன் அத்தான் உத்த உன் அத்தானும் வர்ற பொண்ணுங்க கிட்ட ஈன்னு வலிஞ்சுக்கிட்டு கோட்டை விடுறது தப்பு இல்லையா என்றான்.